SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்த IJK மாநில மாநாடு. டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அது போடுறப்ப அதில் இக்கு இல்லை அப்படிங்கிற அதை நீங்கள் ஒரு தனி காணொலியாகவே உங்களுடைய கல்விச்சாலை அந்த காணொலியில் போட்டிருந்தீங்க.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறமா அது மாறியது. அது நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் சொன்ன பிறகு தான் அதை மாற்றினாங்க அப்படின்னு.
நம்ம எல்லாருமே என்ன, ஆமா, நாம சொன்னதாக தான் அவங்க எல்லாருமே சொல்றாங்க.
தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல ஒரு ஒற்றுப்பிழை இருந்ததை நாம் குறிப்பிட்டிருந்தோம்.
ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் தலைமைச் செயலகம் சொல்லி ஒரு வழிகாட்டு பலகை இருக்குது. நான் ஒரு நாள் அந்த வழியாக போயிருக்கும்போது தலைமைச் செயலகம் இச்சப்படாமல் போட்டிருக்காங்க. அதை ஒரு காணொலியாக நான் போட்டிருந்தேன்.
தலைமை செயலகம் போட்டிருக்காங்க, தலைமை செயலகம் இச்சு வரணும்.
பத்திரிக்கையில் தொட்டோம்னா பயமாக இருக்குங்கய்யா, வாசிக்கவே முடியலைங்க. நான் சிறுவயதாக இருக்கும்போது எங்கள் அப்பா என்ன செய்வார், பத்திரிக்கை வாசிக்க சொல்லுவாருங்கய்யா.
பத்திரிகை வாசிக்க சொல்லும்,
பத்திரிக்கை வாசிப்பேன். இப்போதான் தெரியுது, பத்திரிகைகளை வாசிக்கின்ற பொழுது ஏகப்பட்ட பிழைகள் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரியுது இல்லை, அதாவது பாம்பின்கால் பாம்பறியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த குற்றங்கள் தான் தெரியுது எனக்கு.
தின விழா கொண்டாட்டம் போட்டிருக்காங்க, தின விழா கொண்டாட்டம் இட்டு வரணும்.
தமிழில் போட்டாங்க, தமிழில் நம்பர் 1 நாளிதழ். ஏன் நம்பர்னா என்னது, எப்படி சொல்றீங்க ஆங்கிலம்னு?
அது ஆங்கிலம் நம்பர்ஸ், அந்த எண்கள் வரிசையை சொல்கிறப்போ.
ஏங்க அது NUMBR number, நான் எம்பர் என்ன அர்த்தம்? திருமூலர் சொல்றாருங்க இதுக்கு, படமாட கோயில் பகவர்குன்றியில் நடமாட கோயில் நம்பருக்கங்காக.
போட்டிருக்காங்க. இந்த இடம் விற்பனைக்கு அல்லன்னு போடக்கூடாது.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஆனால் இதை இப்படியே கடந்து போகிறாங்க. இது வந்து நீங்கள் நிறையா வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அது போடுறப்ப அதில் இக்கு இல்லை அப்படிங்கிற அதை நீங்கள் ஒரு தனி காணொலியாகவே உங்களுடைய கல்விச்சாலை அந்த காணொலியில் போட்டிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறமா அது மாறியது. அது நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் சொன்ன பிறகு தான் அதை மாற்றினாங்க அப்படின்னு.
நம்ம எல்லாருமே என்ன, ஆமாம், நாம சொன்னதாக தான் அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். ரைட்டு, நல்லதாகவே நல்லது நடக்கட்டும். அது நான் சொன்னதாக இருக்கலாம், இல்லை அது வேற யாருக்கும் சொன்னதாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கணும்ல.
ஆனால் இதெல்லாம் கடந்து, இதெல்லாம் உங்களோட வீடியோ சில பேர் பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்த்தும் உங்களுடைய காணொலி பார்த்தும் பார்க்காதும் போகிறத பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி எமோஷ்னலாக இருக்கா, அது எப்படி இருக்கா? அந்த எழுத்து பிழைகளோடய தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறத பார்க்குறப்ப எப்படி? ஏன்னா பிரதானமான இடங்கள்ல அரசு இருக்கக்கூடிய, நீங்கள் அதிலே போட்டீங்க, அரசு நிறுவனங்கள்லையும் சரி, தனியார் நிறுவனம், அதுவும் சாலைகள் இருக்கக்கூடிய வெகு ஜனங்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய இந்த இடங்கள்ல பிழை இருக்கிறத பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு அது?
இல்லை எழு ம் ம் இல்லைங்கய்யா, இப்போ வந்து நம்ம சென்னையிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் தலைமைச் செயலகம் சொல்லி ஒரு வழிகாட்டு பலகை இருக்குது. நான் ஒரு நாள் அந்த வழியாக போயிருக்கும்போது தலைமைச் செயலகம் இச்சப்படாமல் போட்டிருந்தாங்க. அது ஒரு காணொலியாக நான் போட்டிருந்தேன். இது வரைக்கும் ஒரு திருத்தம் பண்ணலை. ஆனால் இந்த காணொலியை பார்த்தவர்கள் எல்லோரும் தலைமைச் செயலகத்துக்கு இச்சு வரணும், தலைமைங்கிறது நிலைமொழி, செயலகங்கிறது வருமொழி, வருமொழியில் சேக்கு இணையான ஒரு ஒற்றெழுத்து வரணும், இப்போ தலைமைச் செயலகம் வரணுங்கிறது இதை புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும். கண்டிப்பாக இச்சு போடணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்ட போது என்ன செய்ய முடியுது, தலைமைச் செயலகம் இச்சு போட்டு தான் ஆகணும் அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் அந்த இச்சு போடாமல் தான் அப்படியே வச்சுருக்கிறாங்க. ஏன் வச்சுருக்காங்கிற அப்புறம் தான் எனக்கு காரணம் தெரிஞ்சு. ஏன்னா அது மிக உயரத்தில் இருக்குது.
ஓகே.
மிக மிக உயரத்தில் இருக்குது. அதை போய் அதை எடுக்கணும்னா இனிமேல் அதற்கு என்று ஒரு செலவு செய்து அதையெல்லாம் மாற்றணும். காலப்போக்கில் கண்டிப்பாக மாற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இன்னொரு விஷயம் நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குது அப்படின்னா, tamil வளர்ச்சித்துறை இருக்கக்கூடிய பாதை இருக்குது பார்த்தீங்களா, அதில் தமிழ்ச்சாலையில் இச்சு போடாமல் விட்டுருந்தாங்க. எப்படி tamil வெற்றி கழகத்துக்கு இக்கு போடாமல் இருந்தாங்களோ அதே மாதிரி தமிழ்ச்சாலைக்கு இச்சு போடாமல் இருந்தாங்க. தமிழ்ச்சாலைக்கு ஏன் இச்சு வரணும்?
ஏன் வரணும்? அது சொல்லுங்க, அந்த விளக்கத்தை.
ஏன் வரணும்?
ஏன் வரணும் நீங்க சொல்லுங்க. அந்த
ஆமாம், ஏன் வரணும் அப்படின்னா, tamil என்ற மொழிச்சொல்லை தொடர்ந்து, tamil என்ற மொழிச்சொல்லை தொடர்ந்து க ச த ப என்று சொல்லக்கூடிய 4 எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதற்கு இணையான ஒரு ஒற்றெழுத்து மிகும். அப்போ tamil கூட்டல் சாலை, சா, சாக்கு இணையான, சாக்கு இணையான ஒற்றெழுத்து இச்சு. அப்போ tamil கூட்டல் சாலை தமிழ்ச்சாலை இச்சு வரும். இப்போ tamil கூட்டல் தாய் tamil தாய், tamil கூட்டல் சோலை தமிழ்ச்சோலை, tamil கூட்டல் தென்றல் tamil தென்றல், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல. அப்போ அந்த மாதிரி அடிப்படையில் வருகின்ற பொழுது இச்சு வரணும்னு சொல்லி நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். இதை நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் திரு நவாஸ் அவர்கள் tamil வளர்ச்சித்துறைக்கு அலைபேசியில் அழைத்து, இது மாதிரி ஒரு தமிழாசிரியர் ஒருத்தர் எச்சு போடணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காரு, நீ உடனே மாற்றிருங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அவர் எனக்கு அலைபேசியில் அழைத்து அது மாதிரி நான் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கேங்கய்யா, கண்டிப்பாக மாத்திரம் சொல்லியிருக்காங்கய்யா அப்படின்னு சொல்லவும் எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. ஒரு இன்ப நிகழ்ச்சி நடக்க போகிறா அப்படின்ட்டு. அதே மாதிரியே ஒரு 2-3 நாளையில் என்ன செஞ்சிட்டாங்க, tamil வளர்ச்சித்துறையில் போய் தமிழ்ச்சாலைன்னு சொல்லி இச்சு போட்டு பண்ணிட்டாங்க. நான் காரைக்குடியில் இருக்கேன். இச்சு போட்ட விவரம் எனக்கு தெரியாது. என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், ஜீவான்னு ஒருத்தர், அவர் கூட நம்ம இருக்கார், இங்கே இருக்கார் இப்போ. அவர் வந்து என்ன செஞ்சார், அலைபேசியில் என்னை அழைத்து, ஐயா தமிழ்ச்சாலை இச்சு போட்டாங்கய்யா அப்படின்னு. என்ன ஐயா, என்னங்க ஐயா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாங்க ஐயா, இது வந்து தமிழுக்கு கிடைத்த வெற்றிலாம் சொல்லக்கூடாது, தமிழே என்றைக்குமே வெற்றி தான், நம்ம தான் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு காணொலி போடணுமையா அப்படின்னா. என்னையா செய்யலாம் அப்படின்னு கேட்டேன். நான் ஒரு காணொலி எடுத்துட்டு அனுப்புகிறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி அவர் என்ன செஞ்சார், இரவோடு இரவாக போய் அந்த தமிழ்ச்சாலை பலகையை என்ன செஞ்சார், அப்படியே அழகாக ஒரு வீடியோவை எடுத்து அந்த காணொலியை எடுத்து எனக்கு அனுப்புனார். காரைக்குடியில் இருக்கேன். உடனே நினச்சி அன்னைக்கே செஞ்சு அந்த காணொலி இந்த காணொலியை ஒன்றாக இணைத்து இது மாதிரி tamil வளர்ச்சித்துறை அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து தமிழுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் இச்சு போட்டு திருத்தம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன். அதற்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. எதற்காக சொல்கிறேன் என்றால், சுட்டி காட்டுகிறோம், அதை திருத்துகிறார்கள், இது நல்ல விஷயம்தானே.
ஆமா.
அப்போ இதை சுட்டி காட்டலைன்னா அப்போ தமிழ்ச்சாலை எத்தனையோ போகிறவங்க வரவங்க இருக்காங்க. அப்போ இப்படித்தானே எழுதுவாங்க.
கண்டிப்பா.
அப்போ எழுதுகின்ற பொழுது பிழையாகவே எழுதுகின்ற பொழுது எழுத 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 பிழையாக எழுத எழுத tamil என்னாகும்?
கொஞ்சம் கொஞ்சமாக சாகும்னு சொல்ற மாதிரி.
சாகும், சிதைந்து போகும்.
மொழி சிதைந்தால் தமிழனுடைய வாழ்வு என்ன ஆகும்? இப்போ மொழி சிதையக்கூடாதுல்ல. மொழி சிதைந்தால் ஒரு மனிதன் வாழ்வதற்கான அடிப்படை நோக்கமே மொழிதான். அந்த மொழி உணர்வு, மொழிப்பற்று இல்லை என்றால் அவன் தமிழனாக இருந்து என்ன பயன்?
நீங்க எந்த ஒரு இடத்த பார்க்குறப்போ இதுல இல்ல நான் எனக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிட்டு கிட்டத்தட்ட நான் வந்து ரொம்ப கண்ணீர் சிந்தரக்கூடிய அளவுக்கு மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம்னா எதை சொல்லுவீங்க நீங்க இந்த தமிழ் ஒரு இதுல?
அதாவது எனக்கு என்ன ஒரு வருத்தம் ஏற்பட்டது அப்படின்னா, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தக்கூடிய மதுரைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துக்கு நான் போயிருக்கும்போது அங்கே எதேச்சியாக பார்க்குறேன், அதாவது தற்செயலாக பார்க்குறேன். பார்க்கும்போது கட்டண கழிப்பறையில் போட்டிருக்காங்க, குளியல் அறைன்னு போட்டிருக்காங்க, சிறப்பு நகர அள்ளி போட்டிருக்காங்க. சிறப்பு நகர அள்ளி குழி வரும்ல, குழியில் என்ன அர்த்தம்?
ஆமா, குழி, பாதாள குழி.
பாதாள குழி, பள்ளம்ங்கிற பொருளை குறிக்கும். இப்போ பள்ளமான அறை தான் வரும். இப்போ குளியல் அறைன்னு போட்டிருக்காங்களே, இது என்ன கணக்கு? எனக்கு ஒரு மாதிரியாகவே ஆயிடுச்சு, ஒரு கண்ணீரே வந்துருச்சு எனக்கு. என்னடா தமிழை கொல்றாங்களே, இப்போ எந்த லீ போடணுங்கிறது தெரியாமல் இருக்காங்களே. லகர லகர லகர, நுனி லகரம், பொது லகரம், சிறப்பு லகரத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்று வகை லகரங்களும் தெரியாமல் இருக்காங்களே, இது எந்த லா வரும் தெரியாமல் இருக்காங்களே, எந்த லீ வரும் தெரியாமல் இருக்காங்களே யோசிக்கும் போது உடனே என்ன செஞ்சேன், அது ஒரு காணொலி போட்டேன். குளியல் அறைன்னு போடக்கூடாது, குளியல் அறையும் பொது லகர லீ போட்டுட்டேன், குளியல் அறையும் போட்டேன்னு சொல்லி ஒரு காணொலி போட்டேன். போட்டு ஒரு 2-3 மாதத்தில் அதை அழகாக உள்ளபடியே குளியலறை பொதுலகரை லீவ் போட்டு மாற்றிட்டாங்கல்ல. இது யாருனால விளைந்தது? கல்விச்சாலை என்று சொல்லக்கூடிய அந்த யூடியூப் வலைதளத்தின் மூலமாக, அந்த போட்டல் மூலமாக, கல்விச்சாலை மூலமாக நடந்திருக்கிறது.
கண்டிப்பா.
ஏதோ ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு காலம் போராடிக்கிட்டு இருக்கோம். எங்கு தவறு நடக்கிறதோ, எங்கு தப்பு நடக்கிறதோ, எங்கு தவறாக எழுதுகிறார்களோ சுட்டி காட்டு.
இன்னைக்கு நீங்க வந்து காலைல நம்ம செய்தித்தாளை வந்து பிரிச்சு பார்க்கவே சொன்னீங்க. அதுல பார்த்தோன்னே உங்களுக்கு முதல்ல அந்த தப்பு தான் முதல்ல தெரியுது. இல்ல இதுல என்ன முதல் வகுப்புன்னு சொல்லி போடுறோம், 1ஆம் வகுப்பு அப்படிங்கிறத போடுறோம். ஸோ இந்த மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய பிழைகள் அப்படிங்கிறத ஏதாவது ஒரு 2-3 சொல்லுங்க. செய்திகள்ல பார்க்குறப்ப 2-3 நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
இப்போ என்ன கணக்குங்க, நிறையா இருக்குங்க. அதாவது பத்திரிக்கையில் தொட்டோம்னா பயமாக இருக்குங்கய்யா, வாசிக்கவே முடியலைங்க. நான் சிறுவயதாக இருக்கும்போது எங்கள் அப்பா என்ன செய்வார், பத்திரிக்கை வாசிக்க சொல்லுவாருங்கய்யா.
பத்திரிகை வாசிக்க சொல்லுவோம்,
பத்திரிக்கை வாசிப்பேன். இப்போதான் தெரியுது, பத்திரிகைகளை வாசிக்கின்ற பொழுது ஏகப்பட்ட பிழைகள் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரியுதுல்ல, அதாவது பாம்பின்கால் பாம்பறியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த குற்றங்கள் தான் தெரியுது. எனக்கு இல்லை குற்றங்கள் கூட கிடையாது, இதை வந்து தெரியாமல் பண்ணுறாங்களா இல்லை இடம் இல்லை என்பதற்காக பண்ணுறாங்களா அப்படிலாம் தெரியல எனக்கு. ஆனால் இடம் இல்லைன்னு சொல்லிலாம் பண்ணவே கூடாதுங்க. மொழி அல்லவா, மொழி அழிந்து போய் விட்டால் என்ன செய்கிறது? அப்போ பிழை இல்லாமல் ஒரு பத்திரிகை இருந்தால் மிகச் சிறப்பாக இருக்கும்ல. இப்போ தினத்தந்தி நாளிதழ் இருக்குது, அதில் தமிழில் நம்பர் 1 நாளிதழ் போடுறாங்க. என்ன
அது சரியானது கிடையாது ஐயா.
எப்படி சரியாகும்? தமிழில் போட்டாங்க, தமிழில் நம்பர் 1 நாளிதழ். ஏன் நம்பரு? நம்பர்னா என்னது?
அது ஆங்கிலம் நம்பர்ஸ், அந்த எண்கள் வரிசையை சொல்றப்போ.
எப்படி சொல்றீங்க ஆங்கிலம்னு? ஏங்க அது NUMBR number, நான் எம்பர் என்ன அர்த்தம்? திருமூலர் சொல்றாருங்க இதுக்கு, படமாட கோயில் பகவர்குன்றியில் நடமாட கோயில் நம்பருக்கங்காகா.
நம்பர்னா யாரு? நமக்கு ஆகா, நாம், நம்முடைய. அங்கே நம்பருங்கிற வார்த்தை ஏன் போட்டீங்க? நம்பருங்கிற சொல்லு எப்படி வந்துச்சு? NUMBER தான் நம்பரு. அதை நான் இம்பர் ஏன் எப்படி எழுதலாம் நீங்கள்? தமிழில் நம்பர் 1 வரக்கூடாது. தமிழில் முதன்மை நாளிதழ் வரக்கூடாது. நாளிதழ் வரக்கூடாது.
ஏன்னா இப்போ எல்லாரும் அப்படி தானே சொல்லணும், தினமும் வரக்கூடாது.
அப்படி நீங்கள் போகிற தப்பு இல்லை.
ஓகே, அப்போ என்ன சொல்லணும்? அது
தினசரி வெளியிடக்கூடிய இதழுக்கு பேர், தினசரி வெளியிடக்கூடிய பத்திரிகைக்கு பேர் ஏடு என்று பெயர். மாதந்தோறும் வெளியிடக்கூடியவருக்கு இதழ், வாரந்தோறும் வெளியிட்டால் இதழ், வார இதழ், மாத இதழ்.
வார இதழ்னு சொல்லணும்
நாளிதழ் எப்படி சொல்ல போச்சு? தினந்தோறும் வெளியிடக்கூடிய ஒரு பத்திரிகைக்கு நாளிதழ் எப்படி வரும்? நாளேடு. தமிழில் முதன்மை நாளேடு சொல்றது தப்பு. ஏன் நம்பரும் சொல்றது தெரியுமா? அப்ப இதையெல்லாம் யார் கேட்கிறது? எத்தனை பேராசிரியர் பெருமக்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ தமிழாசிரியர் பெருமக்கள் இருக்காங்க, எத்தனையோ ஒரு வீடுகளிலெல்லாம் அந்த பத்திரிகை உலா வந்து கொண்டிருக்கிறது. ஏன் கேட்கக்கூடாதா? ஏன் கவர்னர் தான் போடணுமா? ஆளுநர் போடக்கூடாதா?
சார். அப்போ அதே மாதிரி இன்னைக்கு வந்து தமிழகம், தமிழ்நாடு அப்படிங்கிற
தமிழகம் என்று சொல்லும்போது தமிழகம் என்பது கிடையாதுங்கய்யா. தமிழ் கூட்டல் அகம், அவ்வளோதான். தமிழ் என்பது என் அகத்துக்குள்ளே இருக்கிறது, இவ்வளோதான். இதை போய் நான் ஒரு மாநிலத்துக்கு எப்படி நீங்கள் பெயர் சொல்ல போகுது? ஒரு மாநிலம் என்பது அண்ணா அவர்கள் பெயரிட்ட பொழுது தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார் ஒரு மாநிலத்துக்கு. அதுதானே வரணும். எப்படி தமிழக முதல்வர் எப்படி சொல்ல போகுது? தமிழக முதல்வர் வராதுல, தமிழ்நாட்டு முதல்வர், இல்லாட்டி தமிழ்நாட்டு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லக்கூடாது. ஏன்னா நாடுங்கிறது நெடில் தொடர் குட்டியிலகுரம். நெடில் தொடர் குட்டியிலகுரத்தை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் வருகின்ற பொழுது நாடு என்பது நாட்டு என்று மாறுகிறது. இப்போ நாடு கூட்டல் பற்று ஏன் சொன்னீங்க?
நாட்டுப்பற்று,
நாடுங்கிறது நெடில் தொடர். நெடில் தொடர் குற்றியலுகரம் வருகின்ற பொழுது அதனை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் வருகின்ற பொழுது நாடு என்பது நாட்டு என்று மாறும். வீடு கூட்டல் சாப்பாடு ஏன் வீட்டுக்கு சொல்றீங்க?
வீட்டு சாப்பாடு.
அப்ப வீடுங்கிறது என்னது? நெடில் தொடர் குற்றியலுகரம். அப்ப நெடில் தொடர் குற்றியலுகரத்தை தொடர்ந்து பெயர்ச்சொல் வருகின்ற பொழுது வீடு என்பது வீட்டு என்று மாறுகிறது, நாடு என்பது நாட்டு என்று மாறுகிறது. அப்ப தமிழ் நாட்டு முதலமைச்சர் அப்படிதான் வரணும்.
ஆனால் இப்போ எல்லாரும் முதல்வர் அப்படிங்கிற ஒன்று சொல்ற, முதலமைச்சர் தாண்டி முதல்
இப்போ முதல்வர் அப்படிங்கிறது வந்து அமைச்சருக்கு சொல்லக்கூடிய முதலமைச்சர் சொல்லணும். ஆனால் முதல்வர் என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். அவர் முதன்மையாக இருக்கிறார், முதன்மையாக இருக்கிறார், அது முதல்வர் ஏற்றுக்கொள்ளலாம், தப்பு கிடையாது. முதன்மையான முதல்வரே சொல்றாங்க, சொல்லிட்டு போறாங்க, தப்பு கிடையாது. முதலமைச்சர்னு சொல்லலாம், முதல்வர்னு சொல்லலாம். பள்ளிக்கூடத்துல தான் முதல்வருங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு நாட்டை ஆளக்கூடியவர் முதல்வராக இருக்கிறார், ஒரு நாட்டை ஆளக்கூடியவர் முதலமைச்சராக இருக்கிறார், சொல்றது தப்பு கிடையாது.
சார். இப்போ அது இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பிரதான வேறு பிழைகள்லாம் என்ன? இந்த பொதுவாக வார்த்தைகளை நம்ம வந்து தேர்ந்தெடுப்போம். அதில் வந்து இல் இன் அப்படிங்கிற அதில் நிறைய வரும். இந்த மண் இருக்கே 3 சுழியின் போடுவாங்க, 2 சுழியின். ஆடியன்ஸுக்காக அந்த இதில் இருக்கிறதுனால அந்த சுழியை வைத்து சொல்கிறேன். 3 சுழியின், 2 சுழியின் அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி இதில் அதை எப்படி ஈஸியாக அதை எளிமையாக எப்படி அதை அதுக்காக சின்ன ஒரு விதிமுறைகள் ஏதாவது இருந்தால் சொல்.
3 சுழி இன்னுன்னு சொல்றீங்கல்ல, 3 சுழி இன்னுன்னு சொல்லக்கூடாது. 2 சுழி இன்னுன்னு சொல்றீங்கல்ல, 2 சுழி இன்னுன்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும் அப்படின்னா, மூன்று சுழி இன்ன வந்து டன்னகரம் சொல்லணும், ரெண்டு சுழி இன்ன வந்து ரன்னகரம் சொல்லணும். ஏன் சொல்லணும் தெரியுமா?
அது சொல்லு, விளக்கத்தை சொல்லுங்க.
இப்போ மண்டபம் எழுதுறீங்க, இல்லை கண்டம்னு எழுதுறீங்க.
ம். ம்.
சரி, மண்டபம்னே வச்சுக்கிறோமே, மண்டபம் எழுதுறீங்க. மண்டபத்துக்கு எத்தனை சொல்லி இன்னும் போடுவீங்க?
3 சுழி.
ஏன் போடுறீங்க?
அப்படிதான் நான் இது வரைக்கும் எழுதிட்டு வந்ததுல.
அப்படித்தான் இது வரைக்கும் நம்ம எழுதிட்டு வந்திருக்கோம்.
ஆமா.
இது ஏன் யாரா சொன்னாங்களா? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, டா இருக்குல்ல, டாக்கு முன்னால் மூணு சுழி தான் வரும், வேற வராது. மூன்று சுழி இன்னு வந்தால் மூணு சுழி நா தான் வரும். மூன்று சுழி இன்னு வந்தால் அந்த டா தான் வரும், வேற வராது. அதே மாதிரி ரெண்டு சுழி இருக்குல்ல, அது பக்கத்தில் பெரிய ரூ இருக்குல்ல, வல்லின ரகர ரூ, அதே வரும், வேற வராது. ஒன்று ரெண்டு சுழி இன்னு வந்தால் ரெண்டு சுழி நா தான் வரும்.
மான், மண்.
மான் இருக்குல்ல, மான் ரெண்டு சுழி தான் வரும். இப்போ மான் போட்டு மூணு சுழி போட்டால் என்ன பொருள் வரும்?
மான் அந்த மான், அந்த மனிதர் மாந்தர்கள் அந்த இதுல வர்ற மானா?
அப்புறம் என்ன பொருள் வரும்?
மான் அப்படின்னு.
இல்லை, மானுங்கிறது ரெண்டு சுழின்னு போட்டால் விலங்கு, மூன்று சுழின்னு போட்டு மான் போட்டால்
ஆமா. மண். துணைக்கால் எல்லாம் போட்டா வெறுமனே போட்டா மண்.
இல்லைம்மா. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, மாவண்ணா போட்டு ரெண்டு சுழின்னு போடுறோம், மான் விலங்கு.
மான்.
மாவண்ணா போட்டு மூணு சுழின்னு போட்டால் என்ன பொருள்?
மான்கிற மாதிரி வரும்.
மான் என்றால் சிறப்பு, மாண்பு மிகு.
ஓகே.
மூணு சுழின்னு வருதா? இப்போ மாண்பு மிகு அப்படின்னாலே சிறப்பு. இப்போ மாணவன் ஏன் பேர் வந்துச்சு? மாண்பு கூட்டல் அவன் மாணவன். மாண்பு கூட்டல், மாண்பு என்னது? சிறப்புடையவன். மாணவன் என்றாலே அவன் சிறப்புடையவன். அப்ப சிறப்புடையவன் என்ற காரணத்தினால்தான் அவன் மாணவன் என்று அழைக்கப்பட்டான். மாண்பு கூட்டல் அவி மாணவி, மாண்பு கூட்டல் அவன் மாணவன். அப்ப மாண்பு என்றால் சிறப்புடையவன், சிறப்புடையவள் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. அப்ப அந்த அடிப்படையில் மூன்று சுழி இன்னு வந்தால் டாதே வரும். கண்டம், பண்டம், மண்டபம், சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு சுழி இன்னு போட்டு போட்டோம், ரெண்டு சுழி இன்னு போட்டோம்னா அது பார்த்தா ரூ தான் வரும். வள்ளிரப்புறம் ரரா ரே ரே ரூ ரூ ரே ரே ரை ரோ ரோ ரவ். இப்போ கன்று, தின்று, சென்று, கொன்று, அந்த மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த மாதிரியாக வருகின்ற பொழுது ரெண்டு சுழி இன்னு வந்தால் ரா வருதா? அதனால இதுக்கு ரன்னகரம் பேர் வச்சான். மூணு சுழி இன்னு வந்தால் டா வருதா? அதுக்கு டன்னகரம் பேர் வச்சான். இன்னொரு விஷயம் தெரியுமா?
ம்.
இந்து இருக்குல்ல, இந்து.
ஆமா, ஆமா.
அப்போ இந்துக்கு என்ன சொல்கிறோம்? இப்போ பந்துன்னு சொல்கிறோம், தா வருதா?
ஆமா. ஆமா.
இந்து வந்தால் தாதே வரும், வர வராது. இந்து வந்தால் தாதே வரும், வேற வராது. ஏன் வராது? தாக்கு இணை எழுத்து இந்து, தாக்கு இணை எழுத்து இந்து. அதனால இந்த இந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த நான் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு என்ன நம்ம பேர்? தன்னகரம் என்று பெயர். பந்துக்கு வர இந்து போடுங்கன்னு சொல்லக்கூடாது, பந்துக்கு வர இந்து போடுங்கன்னு சொல்லக்கூடாது, பொந்துக்கு வர இந்து போடுங்கன்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? தன்னகரம் போடுங்கள் என்று சொல்ல வேண்டும். இப்போ இன்னொன்று கேட்குறேன், இங்கு இருக்குல்ல, இங்கு இக்கு இங்கு இங்கு இருக்குல்ல, இங்கு வந்தால் என்ன வரும்?
ஆ. இக்கு, இங்கு. பங்கு அந்த மாதிரிக்கு வரக்கூடிய அந்த ஓகே.
காவரிசை தான் வரும். இங்கு வந்தால் கா வரிசை தான் வரும். காக்கா கிக்கி கூக்கு கேக்கே கை கொக்கோ கவு வருதுல்ல, அதே வரும், வேற வராது. இங்கு வந்தால் அதற்கு இனமான ஞா வரும். இஞ்ஞனம், அஞ்ஞனம்.
பக்கத்துல கா வந்துரும்.
பக்கத்தில்
கா வந்துரும். இங்க இருந்தா பக்கத்துல
இங்கு வந்தால் பக்கத்தில் இப்போ சிங்கம், அங்கம், சங்கு, திமிங்கலம், பொங்கு, அங்கு, இங்கு, தங்கு, எங்கு.
சிங்களம்.
அப்போ இங்கு கொடுத்தா அந்த ககர வரிசை தான் வரும். கண்ணை மூடி என்ன செய்யலாம், அப்படி போட்டுடலாம். இன்னொரு விஷயம் சொல்லலாம் உங்கள்கிட்ட. இட்டு இருக்குல்ல, இட்டு, இட்டுக்கு பக்கத்தில் என்ன எழுத்து வரும்?
அதே இதுல கூட்டு அந்த மாதிரி டா.
ஒன்று இட்டு வந்தால் அதுக்கு டா வரும், இன்னொன்று இட்டு வந்தால் சா வரும், இன்னொன்று இட்டு வந்தால் தா வரும்.
ஓகே.
க ச த ப என்று சொல்லக்கூடிய 4 எழுத்துக்கள் தான் இந்த இட்டுக்கு எழுத்து வரும். வெட்கம், பட்சி, சில பேர் பட்டம் வருதா?
பட்டம்,
இப்போ காட்சின்னு சில பேர் என்ன செய்வாங்க, காவண்ணா போட்டு இட்டு போட்டு இச்சு போட்டு எழுதுவாங்க. காவண்ணா போட்டு இட்டு போட்டு இச்சு போட்டு காட்சின்னு எழுதுவாங்க. இட்டு போட்டால் அது பக்கத்தில் ஒற்றெழுத்து வராது, இச்சி அவ்வளோதான், காட்சி அவ்வளோதான் வரும். அப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன ஒற்றுப்பிழைகள் தான். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், வரவேற்கிறேன். எத்தனை பதாகைகளை பார்த்துருக்கீங்க தெரியுமா? இக்கு போட்டிருப்பாங்க, வரவேற்கிறேன். ஏன்? என்னைக்குமே பெரியார் இரு இருக்கு பார்த்தீங்களா, அது பக்கத்தில் ஒற்றெழுத்து வரவே கூடாது. இயற்கை, இயற்கை, செயற்கை, இயற்கை, செயற்கை.
அது மாதிரி வாழ்த்துக்கள்னு போடுறாங்க இல்லையா, அதுக்கு
வாழ்த்துக்கள்ங்கிற இக்கு போடக்கூடாது. வாழ்த்து அப்படிங்கிறது நிலைமொழி, கல் அப்படிங்கிறது வருமொழி. வருமொழியில் கல் விகுதி வந்துச்சு, வருமொழியில் கல் விகுதி வந்து வாழ்த்துன்னு சொல்லக்கூடிய நிலைமொழியில் தூ இருக்கு பார்த்தீங்களா, இத்து கூட்டல் ஊ உகரச்சொல் வருகின்ற பொழுது அது பக்கத்தில் ஒற்றெழுத்து வரக்கூடாது. வாழ்த்துகள் போடக்கூடாது, இக்கு போடக்கூடாது, வாழ்த்துக்கள் போடக்கூடாது, வாழ்த்துகள் கல்விகுதியாக போட தேவையில்லை.
இத்து போடக்கூடாது. இன்னைக்கு ஆனால் இத்து போட்டு தான்,
ஏன் அப்படின்னா வாழ்த்து அப்படி சொன்னாலே போதுமானது. பிறந்த நாள் வாழ்த்து, திருமண நாள் வாழ்த்து, கல் தேவையில்லை.
கல் தேவையில்லை.
நம்மளா ஏற்படுத்திக்கிட்டோம். வாழ்த்து என்பது ஒருமை, வாழ்த்துக்கள் போட்டது பன்மை அப்படின்னு சொல்கிறேன். அப்பயே சொல்ல நன்றிகள் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். இல்லை,
இன்னைக்கு நம்ம முகநூலில் வந்து தமிழில் அந்த சொல்கிறப்ப அந்த வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே அதில் தானியங்கு முறையில் அந்த இதில் வச்சுருக்காங்க.
வந்துடுது. அண்ணன் கமல்ஹாசன் அவருடைய கட்சி பேரை என்னைக்காவது சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கீங்களா?
சார் என்ன சார் விஜய் சார்னு போட்டால் இப்போ கமல் சார்னு மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிறதா?
மக்கள் நீதி மய்யம், அவர் எந்த மையம் போட்டிருக்கிறாரு? இப்போ மக்கள் நீதி மய்யம் ம இ எம் தானே போட்டிருக்கீங்க, மையம் போடலாமா?
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்த IJK மாநில மாநாடு. டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.